ஏண்டா ரயானு இவ்வளோ ஏமாற்றி விளையாடுறிக்கியாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So welcome to Mani views guys. வந்து வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இதை பற்றி கேட்க சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ ரயான் அவர்கள் வந்துட்டு நிறைய சீட் பண்ணி விளையாடுருக்காரு இந்த டிடிஎஃப் டாஸ்கில் அப்படின்ற பேர் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ரூல் உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? For more exclusive updates, voting orders எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணுன்னா ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன ப்ரோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் வந்துட்டு டிடிஎஃப் டாஸ்க் வந்துட்டு அந்த ஜார் டாஸ்கில் ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ அந்த டாஸ்கில் இருந்தே வந்துட்டு நம்ம ரயான் அவர்கள் சீட் பண்ணதை வந்துட்டு நிறைய இடத்துல நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஆக்சுவலி வந்துட்டு அதை ஒன் ஹவர் எபிசோடில் கட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ரயான் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜார் டாஸ்கில் வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு சௌந்தர்யா எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க கேம் ஆடிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் முத்து அந்த பக்கம் போயிருப்பார், லைக் வந்துட்டு அந்த எண்டுக்கு போயிருப்பார். இங்கே இங்கே வந்து சௌந்தர்யா வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த எண்டில் வந்துட்டு அங்கே அவங்க பவுலை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம ரயான் அவர்கள் அவரோட பவுலை வந்துட்டு கையை வச்சு ஸ்டெடி பண்ணி மேலே இது பண்ணிட்டாரு. ஸோ கை யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ கீழே அந்த எல்லோ கீழே தான் பிடிக்கணும். ஸோ மேலே வந்துட்டு அவர் கையை வச்சு இது பண்ண முடியுது, பார்க்க முடியுது. ஸோ அது அந்த ஒரு மேட்ரு வந்துட்டு ஒரு பெரிய இது. ஸோ அதை வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஒன் ஹவர் எபிசோடில் வந்துட்டு அதை நம்மளுக்கு காட்டலை. ஸோ வந்துட்டு சேனல் வந்து எடிட் பண்ணிட்டாங்க, which is okay. இப்போது இந்த பேலன்சிங் டாஸ்க் வந்துட்டு அந்த இது இப்போ நடந்து முடிஞ்சது இல்லையா? So final T T F task. So அந்த டாஸ்க்லேயுமே ஒரு சீட்டிங்ன்றது ஒன்று நடந்திருக்கு. என்ன மேட்ருனா, ஆக்சுவலி அந்த பேலன்சிங் டாஸ்க் வந்து நாம் வந்துட்டு நின்று பேலன்ஸ் பண்ணணும் இல்லையா? பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக நம்ம அந்த பால்ஸை வந்துட்டு அந்த ஹோல்ஸில் வந்து நம்ம கரெக்டாக சேர்க்கணும். So that's the task. So இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரயான் அவர்கள் வந்துட்டு காலால் வந்துட்டு இந்த இதை வந்துட்டு தள்ளியிருக்காரு அந்த பாலை. அது நம்மளால் கிளியராக பார்க்க முடியுது, உங்களால் பார்க்க முடியும் ஸ்க்ரீனில். ஸோ அதை வந்துட்டு காலால் வந்துட்டு நம்ம ரயான் அவர்கள் தள்ளியிருக்காரு. இது வந்து ராணவ் பண்ணும்போது வந்துட்டு பிக் பாஸ் கேட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு, இது பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. விச் வேற ரயான் பண்ணும்போது அதை சொல்லலை. இப்போ எல்லாருமே என்கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, ப்ரோ எல்லா வாட்டியுமே டிடிஎஃப் வின்னர் ஆயிட்டாங்கன்னா அப்பயே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களே ப்ரோ, இப்போ எதுக்கு ப்ரோ வந்துட்டு சனிக்கிழமை ரிசல்ட் தெரியும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லியிருக்காரு, ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா ப்ரோ அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. ஸோ வந்துட்டு இது நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு தான் நானும் நினைக்கிறேன். என்னன்னா வந்துட்டு இதை வந்துட்டு குறும்படம் போட்டு காட்ட போகிறாரா நம்ம விஜேஎஸ் நாளைக்கு, இல்லை வந்துட்டு பயங்கரமாக இருக்க போதா? ஆக்சுவலி இன்னொரு ஒரே ஸ்கூப் உங்களுக்கு கொடுக்கணும்னா, பயங்கரமாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீக்கெண்டாக இருக்க போது நாளைக்கும் நாள் நினைக்கும். ஏன்னா வந்துட்டு பயங்கர கண்டென்ட்லாம் அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறது வந்துட்டு அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரயான் அவர்கள் பண்ணது வந்துட்டு கண்டிப்பாக ஃபேர்னு நினைக்கிறீங்களா இல்லை அன்ஃபேர் நினைக்கிறீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா முத்துக்குமரனுன்ற ஒருத்தவர் வந்துட்டு அவ்வளோ டஃப் கொடுத்து எந்த டாஸ்க்லையுமே சீட் பண்ணாமல் வந்துட்டு பயங்கரமாக ஆடிட்டு இருக்காரு நம்ம முத்துக்குமரன். அதனால் நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கும்.
வந்து நம்ம முத்துக்குமரன் எந்த இடத்துலையுமே சீட் பண்ணாததை நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கும். ஸோ வந்துட்டு இங்கே வந்து நம்ம ரயான் அவர்கள் ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் அவர் தெரிஞ்சு பண்ணாரா இல்லை தெரியாமல் பண்ணாரான்னு தெரியல. இதில் வேற நம்ம ரயான் அவர்கள் உட்காந்து நம்ம அருண் கிட்ட சொல்கிறார், நம்ம அருண் அவர்கள் கேட்குறாரு, யார் வந்துட்டு டைட்டில் வின்னர் ஆவாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ரயான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம ரயான் அவர்கள் வந்துட்டு சொல்கிறத பார்க்க முடியுது. நான் டுவெல்த் வீக் வரைக்கும் ஒரு பெர்செப்ஷன் வச்சுருந்தேன், இப்போ அது வந்து எனக்கு மாறிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு முத்து ஆர் ஜாக்லின் தான், பட் ஆனால் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நம்ம சௌந்தர்யா வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு கண்டஸ்டன்ட். அவங்க வந்துட்டு எல்லா சீசன்லேயும் ஒரு ஸ்பெஷல் கண்டஸ்டன்ட் இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி சௌந்தர்யா ஒரு ஸ்பெஷலான கண்டஸ்டன்ட். ராணவ் எப்படியோ அதே மாதிரி தான் சௌந்தர்யா. ராணா வந்து ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டு அவன் வந்துட்டு அந்த தெரியறதுக்கு அவன் ஒன்று பண்ணுறான், அது வந்து நேச்சுரலாகவே நம்ம சௌந்தர்யாவுக்கு ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ரயான் அவர்கள் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அவர் வந்துட்டு இப்போது இந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸே இந்த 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 வீக் வந்துட்டு screen space full and full அவங்க ரயானுக்கும் முத்துக்கும் அந்த நரேட்டிவ் செட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்குமே அது தோணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்துட்டு இந்த வீக்கெண்ட் எபிசோடு பயங்கர ஃபயராக இருக்க போது மக்களே, சும்மா தெரிக்க போகுது, ஃபயர் தான் ஃபயர் தான். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம பவித்ராவுமே இந்த வீக் ரொம்ப ஸ்ட்ராங்காக விளையாடினாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ரயான் அவர்கள் வந்துட்டு முத்துக்குமரன் கிட்ட முத்துக்குமரன் பாருங்க நம்ம அருண் கிட்ட சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு மேட்டரையும் நம்ம விஜேஎஸ் நாளைக்கு கேட்பாரா? கண்டிப்பாக கேட்கணும், கேட்பார் என்று நம்புவோம். ஏன்னா வந்துட்டு கண்டென்ட்ஸ்லாம் அவங்க முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி நான் அடுத்த அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த ஜார் டாஸ்கில் ரயான் பண்ணது, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இந்த பால் இந்த பேலன்சிங் டாஸ்கில் நம்ம ரயான் பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கேட்டிங்கன்னா இது வந்துட்டு கண்டிப்பாக ஒரு அன்ஃபேர் தான். ஏன்னா வந்துட்டு மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் வந்துட்டு அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஆடும்போது நம்ம பிக் பாஸ் வந்து அதை சொல்லியிருக்கணும், வந்துட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க ரயான், இந்த இது பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த ரிசல்ட்டை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறது அதுக்காவோ அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் மார்க் நம்மளுக்குள்ளேயே வந்துட்டு ரைஸ் ஆகுது. ஏன்னா எல்லா சீசன்லையுமே சொல்லிடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? ரயான் இது பண்ணது ஃபேருன்னு நினைக்கிறீங்களா இல்லை அன்ஃபேருன்னு நினைக்கிறீங்களான்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிடிஎஃப் ரயானுக்கு போகணுமா இல்லை வேறு கண்டஸ்டண்ட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? பாயிண்ட்ஸ் டேபிளில் அடுத்து இருக்க முத்துக்குமரனுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா இல்லை யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஓட்டிங் ஆர்டர், எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ், நாளைக்கு விஜய் விஜய்எஸ் வந்துட்டு என்னெல்லாம் கேட்க போகிறாரு அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் காய்ஸ். நன்றி, வணக்கம்.